ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய். அன்னை அருளாலே கேள்விகள் இருந்தால் கேளுங்கம்மா.
அம்பா எனக்கு ஒரு கேள்வி.
கேளுங்க. யாரு?
கௌசல்யா.
கௌசல்யா, சொல்லுங்கம்மா.
இந்த வேதம் உபனிஷத்துன்னு சொல்றாங்க.
ம்
வேதம் 4 வேதம், உபனிஷத், அதுல என்ன இருக்கு, எதனால அந்த மாதிரி பிரிவு?
ம்
ரிக் யஜுர் 4 வேதம் இருக்கு. ரிக் யஜுர் சாமா அதர்வனம். அதுல என்னென்ன இருக்கு 4 வேதத்துல? உபனிஷதம் அப்படின்றது என்னது?
வேதம் உபனிஷதம் அப்படிங்கிறோமே, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? வேதம்னா என்ன, உபனிஷதம்னா என்ன என்பது கேள்வி இல்லையா? இப்போ வேதம் அப்படிங்கிற பெயருக்கு பொருள் அறிவு, தன்னுள் அறிவை கொண்டிருக்கின்ற, படிப்பவர்களுக்கு அறிவை வழங்குகின்ற நூல், சாஸ்திரம் அப்படின்னு அர்த்தம். அது அறிவு, அறிவு களஞ்சியம் வேதம்ங்கிறது. எதை பற்றின அறிவுன்னா இந்த உலகத்தை பற்றிய அறிவு. உலகில் வாழ வந்திருக்கிற மனிதன் உலகை தெரிந்து கொள்ளணும் இல்லையா? அப்போ இதுக்கு என்ன எப்படி விளக்கம் கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கருவி புதிதாக வருது, சமுதாயத்துல அறிமுகப்படுத்தப்படுகிறது. அப்ப அந்த கருவியை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விளக்க குறிப்பு அந்த கருவியோடு சேர்த்து கொடுக்கப்படும். கருவியை வாங்கும்போது அந்த ஹேண்ட்புக் மேனுவலும் வாங்குவோம். அதில் அதை எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும், வைக்கணும், எல்லாருக்கும். அது மாதிரி பகவான் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்த போது இதில் வாழ இருக்கும் உயிர்களுக்கு ஒரு வழிகாட்டி வேணுமே இந்த உலகத்தை பற்றின்னு சொல்லி வேதங்களை கொடுத்து விட்டார். பிரபஞ்சத்தை சிருஷ்டிப்பதற்கு முன்பே வேதங்களை சிருஷ்டித்து விட்டார். ப்ளூ பிரிண்ட், இந்த உலகம் எப்படி இருக்குங்கிறத நமக்கு விளக்கக்கூடியது. அதுல குறிப்பா மனித சமுதாயம் எப்படி இருக்கு, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, எப்படி இருக்கணும், இது போன்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நமக்கு தருவது வேதம். அந்த வேதத்தை அது எப்படி உண்டானது? அது நேரடியாக இறைவனின் மூச்சுக்காற்று, இறைவனே சொன்னது. இந்த 4 வேதங்கள்ங்கிறது பிரம்மா இந்த உலகத்தை படைப்பதற்காக, அதாவது நாராயணனுடைய உந்தி கமலத்தில் தோன்றிய பிரம்மதேவன், நான் யாரு, நான் எங்க இருக்கேன் அப்படின்னு தன்னை தேடிக்கொண்டு அந்த நூல், அந்த கமலத்தினுடைய தண்டு வழியா தேடிக்கொண்டு அப்படியே தன் தந்தையாகிய நாராயணனுக்குள்ள வந்து உண்மையை தெரிந்து கொள்ளுகிறாராம். அப்போ நீ இந்த உலகத்தை சிருஷ்டித்து விடு, அதுக்குதான் உன்னை இப்படி படைச்சிருக்கேன்னு நாராயணன் சொல்றார். அவர் திரும்ப அமர்ந்து கொண்டு சிருஷ்டிக்கிறார், கமலத்தின் மீது அமர்ந்து கொண்டு. எப்படி சிருஷ்டிக்கிறார் அப்படின்னா, ஞானமயம் தபக, தவம் புரிந்து இந்த உலகத்தை சிருஷ்டித்தாராம். அவருடைய தவம் எப்படிப்பட்டது? ஒத்தக்கால் நிற்கிறது இல்லை, கண்ணை மூடி இதயத்துல மனசை ஒருமுகப்படுத்தி தியானிச்சாராம். அப்படி தியானிக்கும் பொழுதே இப்படி இப்படி உலகம் இருக்கணுங்கிற அறிவு அவருக்கு உள்ளத்துக்குள்ள வந்துதான். அங்க வர வர அப்படிங்க வெளியில ஆயிடுச்சான். அதுதான் பிரம்மாவுடைய சிருஷ்டி. அப்படி சிருஷ்டித்த பிரம்மதேவன் இந்த உலகில் எப்படி வாழ வேண்டும் என்பதை வேதங்களாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். அவர் பெற்றது நாராயணனிடமிருந்து. அதான் வேதம். அப்ப வேதம் என்பது உலகம் எத்தகையது, மனிதன் இவ்வுலகில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கின்ற ஆதி நூல்கள். இந்த ஒரு சினிமா பாட்டு கூட இருக்கு, ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு. அந்த ஆறு ஆண்டவன் கட்டளை ஆறுன்னு என்ன சொல்றாங்கன்னா, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஆறு கட்டளைகள். சத்தியம் வத, தர்மம் சர, மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. இதான் ஆறு கட்டளை. இதுக்கப்புறம் சில கட்டளைகள் வருது. மெயினானது இந்த ஆறு கட்டளைகள். அதை நமக்கு கொடுத்திருப்பது வேதம். என் வாழ்க்கை வேதப்படி இருக்கிறதுன்னா எப்போன்னா இந்த ஆறை நீ ஃபாலோ பண்ணு. அப்படி வாழ வழிகாட்டுவது வேதம். இந்த வேதத்துல 4 பகுதிகள் இருக்கு. சம்ஹிதா, பிராமணம், ஆரண்யக்கம், உபனிஷதம். சம்ஹிதைங்கிறது செய்யுள் வடிவு, கவிதை வடிவில் இருக்கக்கூடிய அந்த வேத மந்திரங்கள். அந்த மந்திரங்கள்ல பலவிதமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவை அனைத்தின் தொகுப்பு தான் அந்த. அதுல வந்து குறிப்பா சூக்தங்கள்னு இருக்கும். சூக்தங்கள்னா சு உக்தம், நன்கு சொல்லப்பட்டது. இப்ப திருவாய்மொழி, திருவாச்சகம் என்பது போல சூக்தங்கள். அதுல இறைவனை போற்றி துதித்து வணங்குவதாக சூக்தங்கள் இருக்கும். புருஷ சூக்தம், விஷ்ணு சூக்தம், ஸ்ரீ சூக்தம், மேதா சுக்தம், துர்கா சுக்தம், இப்படிலாம் இருக்கு. இதெல்லாம் வேதத்துல உள்ள வழிபாட்டு மந்திரங்கள். இத மாதிரியான பிரார்த்தனைகள், இயற்கையை பற்றி சொல்லப்பட்டது, அதெல்லாம் அடங்கின கவிதை தொகுப்புகள் சம்ஹிதையில இருக்கும். அது யாகமா யஜ்ஞமா செய்யறதுக்கான வழிமுறைகள். அந்த யாகம் செய்வதற்கு 4 ரிஷிகள் உக்காந்துருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர், பிரம்மா அப்படிலாம் வரும். அவங்க அந்த 4 பேரும் என்னென்ன செய்யணும், அந்த யாகசாலையை எப்படி அமைக்கணும், அந்த ஹோம குண்டம் எப்படி அமைக்கணும், யாகம் என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நடக்கணும், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அது பிராமணம்ங்கிற பகுதி. அது வந்து எல்லாருக்கும் உரியதில்லை, புரோகிதர்களா வரக்கூடியவர்கள் தான் அதை கற்றுக்கொண்டு செய்வார்கள். அது பெரும்பாலும் ப்ரோஸ்ல இருக்கும்.
அப்புறம் இப்ப இந்த யாகங்கள்லாம் செய்வது எதற்குன்னா இறைவனை வேண்டி அவனுடைய அருளை பெறுவதற்கு. நாங்கள் இந்த யாகத்துல எங்களுடைய அகந்தைய விருப்பங்களை தியாகம் பண்ணி உன் அருளை வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்வதுதான் யாகம். அதனால அந்த அக்னி மூட்டி அக்னியிலே நெய் மற்றும் ஹவிசுகளை யாகம் ஆகுதி கொடுக்கும்போது அது இறைவனுக்கு எடுத்து செல்லப்பட்டு நம்முடைய பிரார்த்தனை அங்க தெரிவிக்கிறது. சரி, அப்படி இறைவனுக்கு அந்த பிரார்த்தனை பண்ணி தெரிவிக்கிறார்கள் இல்லையா, அதை இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து இந்த ஹோமம் முடிஞ்ச அப்புறம் என்ன செய்யணும்னா அப்படியே கலைஞ்சு போயிடாம அந்த பக்தர்கள்லாம் உட்கார்ந்து பெரிய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பெரியவர்கள் எடுத்து சொல்லுவார்கள், இவர் கேட்பார்கள். இப்போ வந்து ஒரு கோயில்ல உபன்யாசங்கள்லாம் நிகழ்கிறது இல்லை, அது மாதிரி அந்த தத்துவ ஆராய்ச்சியினுடைய துவக்க நிலையில் இருப்பது ஆரண்யகங்கள். அதுல இன்னும் டெவலப்டா ரொம்ப ஆழ்ந்து போகக்கூடிய முடிந்த தத்துவ உண்மைகள் சொல்லப்பட்டிருப்பது உபனிஷதங்கள். உபனிஷதங்கள், வேதங்கள், இந்த சம்ஹிதை இதெல்லாம் இருக்கு. இப்ப சம்ஹிதை, பிராமணம், ஆரண்யகம், இது வந்து உலகத்தை பற்றி, உலகத்துல நாம எப்படி வாழணுங்கிறதையும் தெய்வங்களை பற்றியும் சொல்லியிருக்கு. இனி ஆத்ம தத்துவத்தை விளக்குவது உபனிஷதம். நீயே அந்த தெய்வம், இதுகாரும் நீ வழிபட்ட தெய்வம் உண்மையில் நீயே என்று எடுத்து சொல்லுவது உபனிஷதம். அதனால அது வேதத்தின் முடிவாக இருப்பதனால வேதாந்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த புஸ்தகத்தினுடைய கடைசி அத்தியாயம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இப்ப உலகத்தை புரிந்து கொண்டு அதுல நல்வாழ்க்கை வாழ்ந்து ஒழுக்கத்தை கடைபிடிச்சு தெய்வ பக்தியோடு இருந்து எல்லோருக்கும் நலன் செய்து ஒருவன் நல்லா இருந்தான் அவன் எங்க போய் முடிவான்? தன்னை பற்றின உண்மையை அறிந்து தன்னுடைய தெய்வீகத்தை உணர்வான். அதுதான் இந்த உபனிஷத்தினுடைய முடிவான கொள்கை. உபனிஷத்து என்பது வேதத்தினுடைய முடிவு, அமைப்புல மட்டுமல்ல கருத்திலும் கூட. அப்ப உலகம், அதுல சிறப்பான செயல்பாடு வாழ்க்கை, அதுல இறைவனுக்கு நான் செய்யும் வழிபாடு பிரார்த்தனை, அப்புறம் என்னுடைய இறைத்தன்மையை நான் உணர்கிறேன், அதை சொல்லக்கூடிய பகுதி. அதாவது தன்னுடைய தெய்வீகத்தை ஒருவன் உணர்வதற்கு உதவுபவை உபனிஷதங்கள். இறைவன் எங்கேயோ இருக்கிறார், அவரை நான் வழிபடுகிறேன் அப்படிங்கிற ஒரு சாதாரண நிலைக்குள்ள உள்ள மனிதர்களுக்கு உதவுபவை வேதங்கள். அந்த பகுதியை வந்து கர்ம காண்டம்னு சொல்றோம். வேதத்தை முழுசும் எடுத்துக்கொண்டு அதுல இந்த யாக யஜ்ஞங்கள், சூக்தங்கள், இறை வழிபாடுகள், சமுதாய வாழ்க்கை நெறிமுறைகள், இதெல்லாம் சொல்லக்கூடிய போர்ஷனை வேதம் அல்லது கர்ம காண்டம் அப்படின்னு சொல்றோம்.
என்னுடைய இந்த உடம்பு தான் நான் இல்லை, இந்த உடம்பு ஒரு கருவி, உள்ள இருக்கிற உயிராகிய அறிவாகிய ஆன்மாதான் நானு, அந்த ஆன்மாங்கிறதும் பிரம்மங்கிறதும் ஒண்ணு என்று கற்றுத் தருபவை உபனிஷதங்கள். அதனால அவை அந்த அறிவை கொடுப்பதனால அவை ஞான காண்டம்னு சொல்லப்படுகின்றன. இது ரெண்டும் சேர்ந்ததுதான் வேதம். ஆனா துவக்க நிலையில் இருப்பது கர்ம காண்டம், முடிந்த நிலையாக இருப்பது தத்துவத்தை விளக்குவது ஞான காண்டம், அது உபனிஷதம். ஞான காண்டம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது உபனிஷதங்களை குறிக்கும். கர்ம காண்டம்னா இந்த யாக யஜ்ஞங்களை செய்வது போன்ற பகுதிகள் விவரிக்கப்பட்டிருக்கிறது வேதத்துல, அதை குறிக்கும். இதெல்லாம் சேர்ந்தது வேதம். குறிப்பா சும்மா ஒருத்தர் வேதம் சொல்லி நிறுத்தினா அது கர்மகாண்டத்தை குறிக்கும். உபனிஷதம்னு சொன்னா அது ஞான காண்டத்தை குறிக்கும். அதுதான் அந்த பாகுபாடு. இப்ப வேதங்கள் 4ன்னு சொல்றோம். உண்மையில யஜுர்வேதத்துல ரிக், யஜுர், சாம, அதர்வன் 4 வேதங்கள். அதுல யஜுர்வேதத்துல 2 பிரிவு இருக்கு. சுக்ல யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம்னு. ஒன்றுக்கொன்று சம்மந்தம் இல்லாம நிறைய புது புது விஷயங்களை தான் சொல்லும், தனித்தனி விஷயங்களை சொல்லும். ஸோ 4னா கூட 5 மாதிரி வச்சுக்கலாம், அப்படி இருக்கு கிருஷ்ண யஜுர்வேதம், சுக்ல யஜுர்வேதம்னு சொல்லி. அப்புறம் ஒன்னொன்னுலையும் அதனுடைய ஷாக்கா அல்லது கிளைகள் இருக்கும். ரிக்வேதத்துக்குள்ள பல கிளைகள். அப்படி ஒரு ஒரு கிளை, ஒவ்வொரு கிளையிலையும் இந்த 4 பகுதிகள் என்னென்ன? சம்ஹிதா, பிராமணம், ஆரண்யகம், உபனிஷதம் இருக்கும். அப்படி ஆயிரக்கணக்கான சாக்கைகள் இருந்தது. ஒன்னொன்னுலேயும் ஒரு உபனிஷதம் இருந்ததுதான். அதெல்லாம் இன்றைக்கு கற்று சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள் மறைஞ்சு போய் நமக்கு கையில இப்போ வந்து ஒரு ரொம்ப கொஞ்சம் சாக்கைகள் தான் இருக்கு. ஒரு 108 உபனிஷதங்கள் இன்னும் புழக்கத்துல இருக்கு, படிக்கப்படுகிறது. அதுல சிறப்பான 10 உபனிஷதங்களை எடுத்து ஆதிசங்கரர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். அப்புறம் வந்து ஆச்சாரியர்களும் அவற்றில் முக்கியமானவற்றுக்கு விளக்கம் சொல்லியிருக்கின்றார்கள். அதனால 108 உபனிஷத்துங்கிறது தசோபனிஷத்துன்னு 10 உபனிஷத்தா மெயினா அதையாவது நம்ம படிச்சிடணும். உபனிஷத்து படிக்கணும்னா அந்த 10 உபனிஷத்துக்கு விளக்கம் படிக்கணுங்கிற அளவுக்கு இருக்கு. ஆனா அந்த 10 படிச்சாலே வாழ்க்கையை பத்தின முடிவான உண்மை நமக்கு தெரிந்துவிடும். அப்படிப்பட்ட அரிய ஞான நூல்கள் தான் உபநிடதங்கள். பாரதியார் சொல்ற, பன்னரும் உபநிட நூல் எங்கள் நூலே, பாரினில் இதுபோல் பிரிது இலையே. உலகத்துல இத மாதிரி இந்த உபனிஷதங்களுக்கு இணையான நூல் இன்னொன்று கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்றார். அது உண்மை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை.
சரிதானே?
சரிங்க.
சரி.
அப்புறம் ஃபேமிலியில வந்து நாங்க ரிக் ஃபாலோ பண்றோம், யஜுர் ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி?
ஒவ்வொரு குடும்பத்திலையும் நாங்க வந்து ரிக்வேதத்தை ஃபாலோ பண்றோம், பின்பற்றுகிறோம், நாங்கள் யஜுர்வேதத்தை கற்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்ம தேசத்தினுடைய சிறப்பு என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் எங்களுடைய மூதாதையர் யாருன்னு ஒரு ரிஷியத்தான் சொல்லுவாங்க. ஐரோப்பால வந்து இந்த வைக்கிங் அப்படிம்பாங்க. இந்த வைக்கிங் அது அப்படின்னு வைக்கிங்னு அந்த பேரை வச்சு என்னமோ அதை பிராண்ட் நேமா வச்செல்லாம் இருக்குங்கிறாங்க. வைக்கிங்கிறது யாருன்னா கடற்கொள்ளைக்காரன். ஒரு வைக்கிங் எங்க முன்னோர் அப்படின்னு அதை பெருமையா சொல்லுவோம், வீரமா. அவங்களுக்கு வைக்கிங்கிற கடற்கொள்ளைக்காரன் எங்க முன்னோர் சொல்லிக்கிறது பெருமைக்குரிய விஷயமா அவங்க சொல்றாங்க. நம்முடைய தேசத்துல பண்பாடும் தர்மமும் தெய்வீகமும் ஆன்மீகமும் தான் எல்லாவற்றிலும் உயர்ந்ததா பார்க்கப்பட்டதால ஒரு ரிஷியின் வழி வந்தவர்கள் நாங்கள் என்று நாம் எல்லாருமே சொல்றோம். இது வந்து பிராமணர்கள் மட்டுமில்லை, அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் துவக்கம் ரிஷிட்டே இருந்துதான். அப்படி இதை வந்து மிந்தியெல்லாம் அந்த கல்யாண பத்திரிகையில எல்லாம் போட்டுப்பாங்க, இந்த கோத்திரத்தை சேர்ந்த நாங்க அப்படிலாம். இப்ப வந்து அந்த அவரவர் விதவிதமான பத்திரிகைகள்லாம் அடிச்சுக்கிறாங்க. அதுல வந்து இந்த பொண்ணும் மாப்பிள்ளை பையனை மட்டும் நாங்க இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறோம், நீங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிறது ஒரு சந்தோஷமா இருக்கு, ஸ்டைலா இருக்கு. வீட்டுல வந்து இந்த பாரம்பரிய பத்திரிகை பேருக்கு கொஞ்சம் அடிச்சுட்டு இதுதான் நிறைய அடிச்சு கொடுக்குறாங்க. நூற்றுக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு அடிச்சுக்கிறாங்க. பழம்பெருமைன்னு அதனுடைய உண்மை சிறப்பு தெரிஞ்சு அதை சொல்லணும். சொன்னாதான் அதை கடைப்பிடிப்போம், காப்பாற்றுவோம். பழமை பழமை என்று பழமை பேசுகின்றார்களே, பழமை இருந்த நிலை பாமரர் ஏதறிவார், பாரதியார் சொல்றார். அந்த அருமை தெரியாம நாம பாமரத்தன்மைக்கு கீழே விழுந்துட்டதுனால அந்த பழசு சொல்லக்கூட மாட்டேங்கிறோம், வெக்கமா இருக்கு. அதெல்லாம் மாறணும். மாறுகிற காலம் துவங்கி விட்டது. ராமர் கோயில்ல அந்த பிரதிஷ்டை ஆன பொழுது போன வருஷம் ஜனவரி மாசம் அங்க உட்கார்ந்து இருந்த போது எனக்கு அப்ப மனசுல அப்படி எழுச்சியா இருந்தது. அப்ப தோன்றியது, இப்பதான் நமக்கு உண்மையிலே பாரத தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது, இனிமே நமக்கு அந்த உணர்வுல அது வந்துரும். மக்கள் எல்லாருக்கும், இந்த பாரத மக்கள் எல்லோருக்கும் நாம் சுதந்திர பாரதத்துல பிறந்திருக்கோங்கிற அந்த உணர்வு, இது ஒரு கலாச்சார சுதந்திரம், ஆன்மீக சுதந்திரம், வரலாற்றில இடம் பெற்றுள்ளோங்கிறத உணர்கிற சுதந்திரம். அது இல்லாம இருந்தது 1947ல, இப்ப அது இருக்கு.
சுதந்திர போராட்டத்தில கலந்து கொண்டு நமக்காக உயிர் தியாகம் செய்து பல விதங்களில் துன்பப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் அந்த உணர்வோடு இருந்தார்கள். ஆனா அப்படி அப்படியே வர வர அது அரசியல் சூழல்ல மேகங்கள் சூழ்ந்து அதெல்லாம் மறைச்சிருத்து. இப்ப திரும்ப அந்த கார்மேகங்கள் விலகி சூரிய ஒளி தெரிகிறது. சுதந்திர ஒளி எல்லா பக்கமும் பரவி வருகின்றது. அது இறைவனின் திருவருள். அதன்படி நாம நம்முடைய முன்னோர்கள், இந்த தேசம் ரிஷி முனிவர்கள் ஏற்படுத்திய அற்புதமான ஆன்மீக கலாச்சாரத்தின் படைப்பு. இது அரசியல் அல்ல, ஆன்மீகம்தான் நம்முடைய உயிர் நாடி. அதனால சுவாமி விவேகானந்த் தற்காலத்துல தேசியத்தினுடைய தலைவராக, விடி வெள்ளியாக, துவக்க சக்தியாக இருந்த சுவாமி விவேகானந்தர் சொன்னார், ஆன்மீகத்தால் உலகை ஆளுவாள் பாரதம், ஆன்மீகத்தால் உலகை ஆளும் அப்படின்னு சொன்னார். இப்போ சமீபத்துல நடந்த ஆபரேஷன் சிந்தூர் 4 நாள்ல முடிஞ்சிருச்சு. 4 நாள்ல கதையை முடிச்சாச்சு. ரஷ்யா உக்ரைன் வார் 3 வருஷத்துக்கு மேல ஓடிட்டு இருக்கு. அதுக்கு இந்த நிக்கிறதுங்கிறாங்க, அந்த நிக்கிறதுங்கிறாங்க, நிற்க மாட்டேங்குது. இஸ்ரேல் சுற்றியுள்ள நாடுகளுக்குடையில போரும் ஓய மாட்டேங்குது. நாம 4 நாள்ல ஓச்சுக்கிட்டோம். ஏன்? அடிப்படையில் பாரதம் ஒரு நாளும் ஆக்கிரமிக்க கிளம்பக்கூடிய வெறும் அரசியல் சக்தியாக இருந்தது இல்லை. இந்த தேசம் ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டு வசுதைவ குடும்பகம், உலகம் முழுக்க ஒரு குடும்பம், எல்லோரும் வாழுங்கள், வாருங்கள், நாம் சேர்ந்து வாழ்வோம் என்று சொல்லக்கூடிய அற்புதமானதொரு கலாச்சாரம். அதனால தேவைக்கு மட்டும் எங்களை நீங்க வந்து ஒன்றும் தெரியாதவன் நினைச்சிடாத. எங்க கையில இருக்க துப்பாக்கி இருக்கிறது, துப்பாக்கின்னு ரொம்ப ரொம்ப சிம்பிள், அது ஒரு பொம்மை மாதிரி போச்சு. பெரிய பெரிய சாதனங்கள் எல்லாம், வான் பாதுகாப்பு சாதனங்கள் எத்தனை எத்தனை, சுதர்சனம், ஆகாஷ், பிரம்மோஸ், இதுல நாங்க ஒன்றும் பொம்மையை வச்சுட்டு இருக்கல, பாரு எங்களுடைய சக்தியை அப்படின்னு கொஞ்சம் காமிச்சோம். சக்திங்கிற பாதையின் ஊடுதான் அஹிம்சை செல்ல முடியுங்கிற எங்களுக்கு தெரியும்னு உலகத்துக்கு நிரூபிச்சோம். அந்த அளவுக்கு மட்டும் நம்ம சக்தியை காட்டுகிறோம். நாம் சக்திசாலிகள். சக்திசாலிகளா இருந்தாதான் அஹிம்சையை கடைபிடிக்க முடியும். சக்தி இல்லாம அஹிம்சையை கடைபிடிக்க முடியாது. அதை நம்முடைய தேசம் இன்றைக்கு நிரூபித்து விட்டது. இப்பதான் நாம நாமளா இருக்கோம். அதாவது ராமர் கோயில் பிரதிஷ்டையில ஆரம்பிச்சதே சுதந்திரம்னு சொன்னேனே, அதனுடைய வளர்ச்சி இப்போ தெரியுது இந்த ஒரு வருஷம் 1.25 வருஷத்துல. இப்படி நம்ம அந்த அடிப்படையை மறக்காம நாம் ரிஷி முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் ரிஷி முனிவர்கள் என்கின்ற அந்த வரலாற்று பின்னணியை, ஆன்மீக பின்னணியை, ஆன்மீக தோற்றுவாயை மறவாதிருந்தால் இந்த தேசம் எல்லா துறைகளிலும் வெற்றி பெறும்.
ஆன்மீகம் சொன்ன உடனே நம்மளுக்கு எல்லாருமே பணத்தெல்லாம் விட்டுட்டு என்ன வீட்டெல்லாம் விட்டுட்டு துறவியா போயிடணுங்கிறது கிடையாது. உன்னை உணர்ந்து கொள், உன்னுடைய திறமையை நிரூபி உலகத்துல, அதுதான் ஆன்மீகம். அப்ப உன்னைங்கிறது உன்னில் இருக்கக்கூடிய இந்த சாதாரண இயல்புகள் இல்லை, மிக உயர்ந்த தெய்வீக பேரியல்பு. அதை உணர்ந்தா நீ எல்லா துறைகளிலும் வெற்றி பெறுவாய் என்பதை இன்றைக்கு பாரதம் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது. அதனால அப்ப இது ஏன் இப்படி, அப்ப ரிஷிகள் என்னுடைய முன்னோர்கள்ங்கிறத எப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த வேதங்கள் உபனிஷதங்கள் எல்லாம் ராமர் கிருஷ்ணருக்கெல்லாம் முன்னாடியே இருக்கு. அப்ப அந்தந்த ரிஷிகள் அதை படிச்சு அவர்களுடைய சீடர்களுக்கு சொல்லி கொடுத்தார்கள். அதை எழுதி கூட வைக்கல, கேட்டு கேட்டே பாதுகாத்தார்கள். கேட்டு பாதுகாக்கப்பட்டது. அதனால அதுக்கு பேர் ஸ்ருதி, கேட்டு பாதுகாக்கப்பட்டது. அதை படிச்சு நினைவுல வச்சு எழுதினது ஸ்மிருதி. அப்புறம் புராணம். இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய ஆன்மீக பொக்கிஷங்கள். அந்த நூல்கள் ஸ்ருதி, ஸ்மிருதி, புராணம், இத்திஹாசம், இந்த நாளும் நம்முடைய கலாச்சாரத்தின், சமயத்தின், ஹிந்து தர்மத்தின் அறிவு பொக்கிஷங்கள், ஆன்மீக பொக்கிஷங்கள். அப்போ வியாசர் என்ன பண்றார், இந்த வேதத்தை ப்ரிசர்வ் பண்ணணுமே, காப்பாற்றணுமே, என்ன பண்றார், இருக்கிறதெல்லாம் தொகுத்து பிரித்து எடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும், இந்த ரிஷிகள் குடும்பத்துக்கும், ரிஷிகள்ங்கிறவங்க துறவிகளா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரிஷிகள்ல பெரும்பாலோர் விவாகம் செய்து கொண்டு ரிஷி ரிஷி பத்தினியாக வாழ்ந்தவர்கள் தான். அவர்களுடைய பிள்ளைகளே சீடர்களாகவும் இருப்பார்கள், மற்ற சீடர்களும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த ரிஷிகள்கிட்டலாம் இந்த நீ இதை படி, நீ இதை காப்பாத்து அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு செக்ஷனை அவங்க படிச்சு அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க இன்னொரு செக்ஷன், இப்படியே வேதத்தை பிரிச்சு கொடுத்து காப்பாத்தி வச்ச. அதுல சொல்றதுக்கு ஆள் இல்லாம இன்னைக்கு எத்தனையோ மறைஞ்சு போச்சு. அவர் வியாசரை வகுத்தப்புறம் நான் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், திருநெல்வேலிக்கு ஒரு காரியமா போயிருந்த பொழுது அங்க வந்து ஸ்ருங்கேரி மடம் இருக்குல்ல, தியாகராஜ நகர்ல எங்கேயோ, அந்த ஸ்ருங்கேரி மடத்துல ஒரு சதஸ் வேத விற்பனர்களுடைய கூட்டம் நடைபெற்றது. அதுக்கு ஒருத்தர் என்னை அழைச்சார். அவருக்கு அழைப்பு இருந்தது, அவர் எங்களையும் கூட்டிட்டு போனார். அப்போ நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் ரொம்ப மனசை அறுத்துது. என்ன அப்படின்னா, வேதத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட சாக்கை, சாக்கைன்னா கிளை, அதை சொல்லக்கூடியவங்க பாரதத்துல உலகத்துல 2 பேர் தான் இருக்காங்க. அந்த 2 பேர் காலமாயிட்டா அப்புறம் சொல்றதுக்கு ஆள் இல்லை.
அப்போ எவ்வளவு பெரிய பொக்கிஷம் மறைஞ்சு போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? வேதம் படிக்கிறதுக்குன்னு யாருக்கு ஒரு சமூக கடமையா கொடுக்கப்பட்டதோ அவர்கள் பல காரணங்களுக்காக, அதெல்லாம் நம்ம உள்ள புகுந்தா ரொம்ப பெருசு, அதை செய்யறதுக்கு சூழல் இல்லை, அவர்களும் முன் வரல. இது யாரை எப்படி பழி சொல்றதுன்னு தெரியல. எப்படியோ இன்னைக்கு வேதத்தை காப்பாத்துறது பெரிய கஷ்டமான காரியமா இருக்கு. சரி, வேதம் படிக்கிற ஆட்கள் குறையிற மாதிரி இருக்கு, ஆனாலும் பூஜை புனஸ்காரங்கள் யாகங்கள்லாம் குறையாம நடந்துட்டு இருக்கா அப்படின்னா வேதம் படிக்காம அது எப்படி நடக்கும்? இப்ப கோயில்கள்ல அர்ச்சகர்கள் அதுக்குண்டான புரோகிதர்களா ஆவதற்கான பயிற்சியை பெறுவதற்கு அதுக்குன்னு உள்ளவங்க வராங்களான்னா அவங்க வர்றதில்லை. அதுக்கு காரணம் என்னன்னா அவர்களுக்கு சமுதாயத்துல அங்கீகாரம் இல்லை, பல கஷ்டங்கள் நஷ்டங்கள் எவ்வளவோ போய்கொண்டிருக்கு. ஆனாலும் இந்த ராம ஜென்ம பூமியில ஸ்ரீராமபிரானுடைய ஆலயம் எழுந்ததிலிருந்து ஒரு புத்துணர்ச்சி நம்முடைய பாரத சமுதாயத்துல பாய்ந்திருக்கின்றது. இது மீண்டும் இதெல்லாம் இந்த நல்ல விஷயங்களெல்லாம் மீண்டும் தலை தூக்கும் செழித்தோங்கும் என்று நாம் நம்புவோம், பிரார்த்திப்போம். அன்னை பராசக்தி நமக்குள் அந்த வலிமையையும் ஒற்றுமையையும் கொடுத்து தன் உணர்வையும் கொடுத்து நம்முடைய அந்த பொக்கிஷங்கள், முன்னோர்கள் தேடி வைத்த பொக்கிஷங்கள் நம்முடைய தலைமுறையில் அழிந்து விடாதபடி காக்கக்கூடிய வல்லமையை நமக்கெல்லாம் கொடுக்கட்டும். அன்னையினால் நம்ம பூர்த்தி படிப்போம். நிறைவு பாடல் சாந்தி நிலையமா.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி
ஜெய்.
அம்மா கௌசல்யா, நீங்க கேட்ட ரெண்டாவது கேள்விக்கு நான் சொன்ன பதில் உங்களுக்கு திருப்தியா இருந்ததா?
ரொம்ப நன்றி, திருப்தியா
சரி. ஏன்னா உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைக்கணும், அப்பதான் அறிவுக்கு அங்க அமைதி வரும். அது வந்துதா? போதுமா? வந்தது, சந்தோஷம்.
இருந்தது. ரொம்ப நாள் சரி கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன். அப்பப்போ கட் ஆயிடுது அம்மா,
சரி
அம்பா எங்க எல்லாருக்குமே வந்து அந்த பதில் வந்து ரொம்ப மனசுக்கு ஒரு நிறைவு, ஒரு கிளியரன்ஸ கண்டிப்பா குடுத்தது அம்பா.
கட் ஆயிடுது.
சரி.
ஏன்னா வந்து நம்ம நீங்க சொன்ன மாரி அர்ச்சனை கோயில்ல அர்ச்சனை வைக்கும்போது கூட அந்த கோத்திரம் சொல்லிதான் இப்போ வைப்பாங்க. ஆனா அது எதுக்காக வைக்கிறோம், அந்த இத சொல்றோம் அப்படிங்கிறதே தெரியாம நம்ம செஞ்சுட்டே இருக்கோம். ஏன்னா அப்படியே வழி வழியா செய்யறதுனால. ஆனா அதுக்கான பொருள் வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் அம்பா. ரொம்ப சந்தோஷம் அம்பா.
அதனால அப்பப்போ இந்த மாதிரி விளக்கங்கள் நமக்கு வேணும். அப்பதான் அதனுடைய மதிப்பு தெரிஞ்சு அதை காப்பாத்துவோம்.
ஆ. சரிங்க அம்பா.
சகோதரி நிவேதித்தை இதை சொல்றாங்க, டைனாமிக் ஆர்த்தடாக்சி. ஆர்த்தடாக்சினா பழமை, அது டைனாமிக்கா இருக்கணும், அதுல ஒரு வளர்ச்சியும் செயல்பாடும் இருக்கணும்.
ஆ.
அப்படியே சும்மா காப்பிடிச்ச மாதிரி ஈயடிச்சங்காப்பியா பண்ணிட்டு இருக்கோம்.
என்னோட.
அதான் டைனாமிக் ஆர்த்தடாக்சி அப்படிங்கிறாங்க. அப்ப நம்முடைய பழைய சம்பிரதாயங்கள்ல இருக்கக்கூடிய அர்த்தத்தை விஞ்ஞான ரீதியான விளக்கங்கள் இருக்கலாம், சமுதாயத்துக்கு நலன் செய்யக்கூடிய விளக்கங்கள் இருக்கலாம், அதனுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிறத அப்பப்போ எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு தலைமுறையிலையும் அறிஞர்கள் அதை செய்யணும், எடுத்து சொல்லப்படணும். அதுதான் நம்ம பழமை வெறும் பழமையா இருந்துராம காலத்துக்கேற்ற புதுமையை ஏற்கிற பழமையா இருக்கும் அப்படின்னு சகோதரி நிவேதித்தை சொல்லியிருக்காங்க. இது மாதிரி கேள்வி பதில்கள் அதுக்காகத்தான் இருக்கு. அதனால நீங்க உங்களுடைய கேள்விகளை நாங்க வரவேற்கிறோம். தெரிந்த பதில்களை எடுத்துரைக்க காத்திருக்கிறோம்.
நன்றி அம்பா. ரொம்ப நன்றி அம்பா.
ஆமா. ஜெய் பராசக்தி மகாமாயி கி ஜெய்.
ஜெய்.
சரி, விடைபெற்றுக் கொள்கிறோம்மா. நமஸ்காரம்.